வீரரும் சுதந்திரத்திற்காக தன் நாட்டையும் உயிரையும் தியாகம் செய்த மரியாதைக்குரிய வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய 267வது பிறந்தநாள் விழா இன்றைக்கு மிக சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்பு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு மறைந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போராடிய அந்த காலத்துடைய சுதந்திர போராட்ட மன்னர்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்து அவருக்கு மணிமண்டபம் உண்டாக்கி அவருக்குரிய அந்த தியாகத்தை இன்றைக்கு தலைமுறைக்கு தெரிவிக்கிற விதமாக அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்டபொம்மன் அவர்களுக்கு கோட்டை கட்டி கொடுத்ததை தமிழக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள். ஆகவே இந்த கட்டபொம்மனுடைய இந்த புகழை பரப்புவதில் தமிழக அரசு மிகுந்த அக்கறை எடுத்திருக்கிறது. காரணம், தியாகிகளுடைய புகழை சொல்வதன் மூலமாக வருங்கால சந்ததியினரும் தியாக உணர்வோடு இந்த நாட்டுப்பற்றோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவருடைய உத்தரவின் பேரில், அவருடைய அறிவுரையின் பேரில் நாங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு மரியாதைக்குரிய வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவுடைய சிலைக்கு நாங்கள் மாலை அணிவித்திருக்கோம்.